உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் முதலில் எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பதிவில் நாம் மிகவும் ஆர்வமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆவணி மாதத்துக்குண்டான பலன்கள், அதாவது ஆகஸ்ட் 17ஆம் தேதி முதல் செப்டம்பர் 16ஆம் தேதி வரை கிரக நிலைகள் எவ்வாறு இருக்கிறது, சூரியன் கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த மாதத்தை தான் ஆவணி மாதம் என்றும் சிம்ம மாதம் என்றும் ஜோதிடத்தில் அழைக்கப்படுவதுண்டு. சிம்மத்திற்கு மேலான மாதமும் இல்லை, சிவனுக்கு மேலான ஒரு தேவனும் இல்லை என்பதுதான் சொல்லடை. இந்த ஆவணி மாதத்துக்குண்டான சிறப்புகள் என்று எடுத்துக்கொண்டால் அமர்க்களமான கிருஷ்ண ஜெயந்தி 26/8 கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி அனைத்து இடங்களிலும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. 15ஆம் தேதி திருவோணம் நட்சத்திரம் சஞ்சாரம் செய்யக்கூடிய அந்த நாள்தான் ஓணப்பண்டிகை கேரளத்தில் பிரபலமாக கொண்டாடப்படுகிறது. ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி வாஸ்து நாள், பூமி பூஜை செய்வதற்கு மிகவும் உகந்த நாளாக இருக்கிறது. ஆவணி மூலம் அன்று மதுரையில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் பிரதானமான வழிபாடுகள் மற்றும் அர்ச்சனைகள் செய்யப்படுகிறது. இவை மிகவும் விசேஷமான வழிபாடுகளாகும். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த கிரக மாற்றங்கள், இந்த கிரக பார்வைகள் என்ன செய்ய போகிறது என்பதை இப்பொழுது நாம் விவரமாக காண இருக்கிறோம். கும்பராசிக்கு ஒரு தெளிவு கொடுக்க வேண்டும் என்று வெகு நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். கும்பராசிக்காரர்கள் ஏழரை சனி இப்பொழுதெல்லாம் என்னவென்றால் சனி வக்கரம் என்று சொல்கிறார்கள். இதனால் என்ன நடக்கிறது என்று எங்களுக்கே தெரியவில்லை என்று பலர் பல விதங்களில் ஏதோ ஒரு குழப்பத்தில் இருக்கிறார்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். இப்பொழுது ஜோதிடத்தில் இங்கு சனி வக்கரம் என்பது இந்த ஒரு மந்த போக்கில் இருந்த சனி என்ற கிரகம் இப்பொழுது ஒரு அசுர வேகம் பிடித்திருக்கிறது. இதனால் இவர்களுக்கு நிறைய புதிய வாய்ப்புகள், புதிய சந்தர்ப்பங்கள் என்பது கண்டிப்பாக கிடைக்கும். ராசியாதிபதி ராசியில் ஆட்சி பலம். அவர் இது நாள் வரை மந்தமாக இருந்தார். இப்பொழுது வேகம், ஸ்பீடு என்று ஒரு போக்கில் இருக்கிறது. இந்த புதிய சந்தர்ப்பங்கள் நமக்கு ப்ளஸ்ஸா மைனஸா என்பது ஒரு கன்ஃபியூஷன், ஒரு டவுட் இருந்து கொண்டு தான் இருக்கும். ஒரு வீட்டின் அதிபதி இன்னொரு வீட்டில் இருந்து அந்த வீட்டின் அதிபதி இந்த வீட்டில் இருந்தால் இதனை ஜோதிடத்தில் பரிவர்த்தனை என்று சொல்வார்கள். இவர்களுக்கு இந்த பரிவர்த்தனை என்பது அனுகூலமா? இங்கு ஜீவனாதிபதி என்று சொல்லக்கூடிய 10ஆம் வீட்டின் அதிபதி செவ்வாய் இது நாள் வரை சொந்த வீட்டை பார்த்து கொண்டிருக்கிறார். பிறகு இந்த மாதத்தின் அடுத்த பாதியில் இவர் மிதுனத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது லாபத்தை பார்ப்பார். லாபஸ்தான அதிபதி குரு ஜீவனத்தை பார்ப்பார். செவ்வாய் குருவின் வீட்டை பார்க்கிறார், குரு செவ்வாயின் வீட்டை பார்க்கிறார். இது பார்வை பரிவர்த்தனை. ஜோதிடத்தில் ஒரு கிரகம் ஒரு வீட்டில் இருக்கும் பொழுது என்ன ஒரு நிலைப்பாடோ பார்வையும் அதே நிலைப்பாடு என்றுதான் சொல்லப்படுகிறது. இதனால் இந்த பார்வை பரிவர்த்தனை என்பது 10ஆம் வீடு 11ஆம் வீடை மையமாக வைத்திருக்கிறது. இதனை தொழில் ஸ்தானம், லாபஸ்தானம் என்று சொல்லப்படுவதுண்டு. இதனால் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர்களுக்கு ஒரு லாபம், நிகரற்ற லாபம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும் ஏற்படக்கூடிய காலகட்டம். இந்த லாபத்தை வைத்து பல பிரச்சனைகளை இவர்கள் தீர்த்து கொள்ளலாம். என்னென்ன பிரச்சனை என்றால், இதனால் வரை ஏழரை சனியில் இவர்கள் எங்கே தோல்வி அடைந்தார்களோ, எங்கே அவமானப்பட்டார்களோ, எங்கே கடன் கேட்டார்களோ, எங்கே கடன் வாங்கி கொண்டு கண்ணீர் வடித்தார்களோ, அதே இடத்தில் இவர்கள் ஒரு நிம்மதியுடன் செயல்பட்டு பழைய பிரச்சனைகளை முடிக்கக்கூடிய காலகட்டம். இதுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக சுக்கிரன் என்ற கிரகம் ராசியை பார்க்கிறது. ராசியாதிபதிக்கு சுக்கிரன் நட்பு கிரகம். இதனால் சுக்கிரன் ராசியை பார்க்கும் பொழுது ஒரு கம்ஃபர்ட், ஒரு லக்ஸுரி, அஷ்ட ஐஸ்வர்யங்கள் என்று சொல்கிறோம் அல்லவா, சுகபோகங்கள், இதனை கொடுத்துத்தான் ஆக வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தில் இந்த சுக்கிரன் என்ற கிரகம் இருக்கிறது. இதன் காரணம், இவர்களுக்கு இந்த சுக்கிரன் சுகஸ்தான அதிபதி, ஒரு கேந்திரத்துக்கு அதிபதி. ஒரு கேந்திரத்துக்கு அதிபதி இன்னொரு கேந்திரத்துக்கு வருவது என்பது இவர்களுக்கு ஒரு நல்ல அனுகூலத்தை கண்டிப்பாக இந்த சுக்கிரனின் சஞ்சாரம் என்பது ஏற்படுத்தும். சூரியன் என்ற கிரகம் இந்த ராசியாதிபதிக்கு சத்து கிரகமாக இருந்தாலும் கேந்திரஸ்தானத்தில் ஆட்சி என்பது இவர்களது வாழ்க்கை துணைவர்களுக்கு ஒரு நல்ல ஜாக்பாட் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். மேலும் இவர்களது வாழ்க்கை துணைவர்களுக்கு ஒரு நல்லது நடந்தால் அதில் ஒரு பெரிய சதவீதம், ஒரு பெரிய பங்கு கண்டிப்பாக இவர்களுக்கு கிடைக்குமே. கேந்திரஸ்தானம் என்ற அந்த ஸ்தான பலம் இருக்கிறது அல்லவா, அது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் ஒன்றுக்கு இரண்டு முறை முயற்சி செய்தால் கண்டிப்பாக அனுகூலம் என்பதை இவர்கள் பெற முடியும். அது புதிய ஒப்பந்தங்களாக இருந்தாலும், அல்லது இவர்களுக்கு வரவேண்டிய பாக்கிகளாக இருந்தாலும், அல்லது பதவி உயர்வு போன்ற விஷயங்களாக இருந்தாலும் மேன்மை பெறக்கூடிய காலகட்டம்.
சுக்கிரன் என்ற கிரகம் இங்கு கன்னியில் நீசம் பெற்றிருந்தாலும் பாக்யாதிபதி நீசம் என்று இவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இங்கு கன்னியில் சுக்கிரன் புதன் கூட்டணிக்கு குருவின் பார்வை வந்து விழுகிறது. அதனால் இவர்கள் மேன்மை பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. மேலும் இவர்கள் எங்கே கவனமாக இருக்க வேண்டும் என்றால், ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராகு என்ற ஒரு கிரகம். இதனால் கணவன் மனைவி இடையே கொஞ்சம் கருத்து வேறுபாடு என்பது ஏற்படுத்தும். அதாவது இவர்களுக்கு ஒருவருக்கு மற்றவரை காயப்படுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கம் இருக்காது. வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு சில நேரங்களில் நமது வார்த்தைகளே நமக்கு பிரச்சனையை கொண்டு வரக்கூடிய அளவில் இருக்கும். இதற்கு பரிகாரம் என்று ஒரு விதத்தில் இருந்தாலும் புத்திசாலித்தனம் என்னவென்றால், குறிப்பாக குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே பேசும் பொழுது ஏதாவது ஒரு கருத்தை பேச வேண்டும் என்றால் கொஞ்ச நேரம் மௌனமாக இருந்துவிட்டு பிறகு பவ்யமாக பேசுவதுதான் புத்திசாலித்தனம். ஒரு ஏரோஸ்டஸ்க்கு நம்மை பார்க்கும் பொழுது நம்மை பிடிக்கிறதோ இல்லையோ, நம்மளையெல்லாம் அவர்களுக்கு எங்கிருந்து பிடிக்கப் போகிறது என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். நம்மை பார்த்து அவர்கள் சிரித்து கொண்டேதான் இருப்பார்கள். அதை போல் சிரித்து கொண்டே இருப்பதுதான் இவர்களுக்கு புத்திசாலித்தனம். பிறகு கொஞ்ச நேரம் கழித்து யாரும் இல்லாத பொழுது மௌனமாக அந்த விஷயத்தை வெளிப்படுத்தினால் இந்த இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த ராகு என்ற கிரகத்தின் தீமையான பலன்கள் இவர்களை பெரிய அளவில் கண்டிப்பாக பாதிக்காது. ராசியில் இருக்கும் சனி சூரியனின் பார்வையில் இருப்பதனால் குழந்தைகள் பெற்றோர்களிடம் பேசும் பொழுது மௌனமாக இருப்பது அல்லது சாந்தமாக பேசுவது, 10 வார்த்தைகள் பேச வேண்டிய இடத்தில் ஒரு வார்த்தைகள் 2 வார்த்தைகள் மட்டும் பேசினால் கூட அவர்களை பாதிக்காமல் பேசுவது, பெற்றோர்களும் மற்ற பிரச்சனைகளை மற்ற டென்ஷனை குழந்தைகளிடம் காண்பிக்காமல் சாந்தமாக லயமாக பேசுவது, இந்த காலகட்டங்களை எளிதாக இவர்கள் கடந்து விடலாம். 5ஆம் வீட்டில் செவ்வாய் இருப்பதனால் கண்டிப்பாக குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இவர்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் கவனமாக செயல்பட வேண்டும். பரிகாரம் என்று எடுத்துக்கொண்டால் செவ்வாய் என்ற கிரகத்துக்கு இவர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் முருக வழிபாடு, சஷ்டி திதிகளில் முருக வழிபாடு செய்வது. இந்த ராகு என்ற கிரகத்தின் வீரியத்தை குறைப்பதற்கு இவர்கள் துர்க்கை வழிபாடு, குறிப்பாக செவ்வாய் வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளில், மேலும் வியாழக்கிழமைகளில் குரு வழிபாடு, மகான்கள் வழிபாடு செய்வது நல்ல அனுகூலமான பலன்களை கொடுக்கும். இந்த ஆவணி மாதம் இவர்களுக்கு நிறைய சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாக அந்த பார்வை பரிவர்த்தனையால் வரும். அது தொழில் மற்றும் லாபம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நிகரற்ற யோகத்தை கொடுக்கும். முழுவதுமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.